உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். பிறந்திருக்கக்கூடிய இந்த 2025வது வருட புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான பலாபலன்லாம் கொடுக்க போகுது, sani peyarchi எப்படி இருக்க போகுது, குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது. என் குரு அதிசார பயிற்சி வரைக்கும் நம்ம பார்த்து முடிச்சாச்சு. ஆனா இந்த எபிசோட்ல ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா ரொம்ப யூனிக்கா உங்களுடைய நட்சத்திரம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க இந்த புத்தாண்டில் காத்திருக்கிறது அப்படின்னு பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். குருவோட ஆகச்சிறந்த ஆளுமையை பொருந்திய ஒரு உடைந்த நட்சத்திரமாக விளங்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா அது பூரட்டாதி நட்சத்திரம் தாங்க. பூரட்டாதி நட்சத்திரம் யாருடைய ஆளுமை அப்படின்னா குருவோட ஆளுமை. அதே குருவோட தன்மை இருக்க மாதிரி அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சொல்லிக் கொடுக்குற ஞானமும் இருக்கும், கொஞ்சம் அப்படியே கர்வமும் இருக்கும், நான் சொல்றதுதான் கரெக்டுன்ற தன்மையும் இருக்கும், எல்லாமே இருக்கும். இப்படி மீனத்திலையும் கும்பத்திலையும் மாறி மாறி இருக்கக்கூடிய இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு 2025வது வருடம் எப்படி இருக்க போகுது? ஃபர்ஸ்ட் நம்ம கும்பத்துல இருக்க பூரட்டாதி நட்சத்திரத்தை பார்த்தோமே ஆனால் நிறைய பேருக்கு கால் கால் சம்பந்தப்பட்ட வழியில ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை காட்டிட்டு இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுவும் காஃப் மசில் அந்த இடத்துல கிளியர். ரொம்ப கொஞ்சம் தசாபதியில மோசமா இருந்தா பிளேட் வச்சு தைக்கிற அளவுக்கு வந்து காலம் கொண்டு போய் விட்டுரும். அதனால வண்டி வாகனங்களில் போவதில் கவனம். என்ன மேடம் எடுத்தோன்னே அட்வைஸா அப்படின்னா வேற வழி இல்லை. ஃபர்ஸ்ட் அட்வைஸை சொல்லுவோம், அதுக்கப்புறம் நல்லது சொல்லுவோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வேற ஏழரை சனிக்குள்ள உட்காந்துருக்கோம்ல. என்னதான் சொன்னாலும் சனி தன்னுடைய கடமையை செய்யும், சட்டம் தன் கடமையை செய்யுன்ற மாதிரி தனி தன் கடமையை செய்யும். அதனால வந்துட்டு ஒரு ஆறுதல் பரிசா வேணா இது இப்படி இருக்கும் அது எப்படி இருக்கும்னு சொல்லிக்கலாம். ஆனா அவங்களுடைய ஜனனகால ஜாதகமும் கோச்சாரமும் அவங்க பண்ண கர்மா பலன்களுக்கும் தகுந்த மாதிரி சனி அவர்களுக்கான விதியை எழுதி வைத்திருப்பார் என்பது உண்மையாக இருந்தாலும் கூட இப்ப இந்த 2025வது வருஷம் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு எப்படியெல்லாம் இருக்கும், கும்பத்தில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தா கனவுகள் அனைத்தும் கைகூடிய கூட காலமாகத்தான் இருக்கு. இது வரைக்கும் நான் ஒண்ணு சொன்னேன், அவங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் எப்படி கம்யூனிகேட் பண்றதே தெரியல. வீட்டுல சண்டை சண்டை சண்டை, வீட்டுக்குள்ள போவே பிடிக்கல, ஏண்டா போறோன்னு இருக்கு, பேசாம இருந்துடலாமா அப்படின்னு எல்லார்கிட்டையும் சொல்லி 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 புலம்பி தவித்து கொண்டிருந்த அத்துணை பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு சூப்பரான ஒரு விமோச்சனம் அப்படின்றது கிடைப்பதற்கான நேரம் ஆன் the way. So இன்னும் 2 மாசம் மட்டும்தான். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள இது வரைக்கும் அப்படி இப்படின்னு இருந்த விஷயங்கள் எல்லாம் மாறி இணக்கம் வருவதற்கான நேரம் அப்படின்றது ஆஃப்டர் மார்ச்சுக்கு அப்புறம் நிகழப்போகிறது. கொஞ்சம் அப்படியே சனியுடைய பார்வை 7ஆம் இடத்துக்கு போறதுனால தேவையில்லாத சின்ன சின்ன நம்ம சும்மா இருக்க மாட்டோம். அவங்க சும்மா இருந்தாலும் ஏதாவது ஒரு வாயை கொடுத்து அவங்கள வந்து அப்படி இப்படி பண்ணிட்டு இருந்தோம். நம்ம பண்ணல, சனி பண்ணாரு, ஓகே, அப்படி கரெக்டா சொல்லணும். அந்த விஷயங்கள்லாம் மாறி குடும்பத்தில் இணக்கம் அதிகரித்தல், இளமை திரும்புதே அப்படின்ற மாதிரி பாட்டு பாட்டு போகக்கூடிய நேரம் அப்படின்லாம் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு இனிதே ஆரம்பமாக போகுது. எப்ப இருந்து? மார்ச் மாசத்துக்கு அப்புறம். யாரெல்லாம் வந்து விசா வேணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ, யாரெல்லாம் இந்த ஒர்க் பர்மிட் வேணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ, யாரெல்லாம் பிஆர் வேணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ, யாரெல்லாம் ஒரு நாட்டுல செட்டில் ஆறேன் எனக்கான குடியுரிமைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ, அத்துணை பூரட்டாதி நட்சத்திரத்திற்கும் கண்டிப்பாக ராகுவினுடைய அருளால் பிஆர் கிடைப்பதற்கான நேரம் அப்படின்றது ஆஃப்டர் மேக்கப் கண்டிப்பாக இருக்கு. அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா குருவோட அம்சமும் சரி அஞ்சாம் பார்வையை அவங்களுக்கு பாக்குறதுனால கண்டிப்பாக உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அடிப்படையில் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய ஆகச்சிறந்த ஆசையின் மூலமாக, உங்களுடைய குருமார்களுடைய பிளெஸிங்கின் மூலமாக மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரியான குடியுரிமை நிகழ்வுகள் அப்படின்றது கிடைக்க போகிறது. நிறைய பேர் ஃபாரின் போவதற்கான முகாந்திரங்கள் தெரிய போகுது. ஃபாரின்ல இருக்கிறவங்க இங்க வந்து வேலை பார்க்கறதுக்கான டைம் அப்படின்றது கூடி வருது. நிறைய கோவில், குளம், கொஞ்சம் தொண்டு நிறுவனங்களை போய் தொண்டு செய்தல், கொஞ்சம் ஆர்ஃபனேஜ்ல போய் நான் அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரியான தன்மைக்குள் குரு உங்களை நகர்த்தி கொண்டு போய் போக போகிறார். ஏன்னா பாதச்சனி வரைக்கும் வந்தாச்சு, அவ்வளவுதான். தம்மா துண்டு எவ்வளவோ கடந்துட்டோம், இன்னும் இத்தினூண்டு தானே. அதனால அது ஒன்றும் பெருசா பாதிக்காது. ஏன் பாதிக்காது அப்படின்னா, இது வரைக்கும் சனி நம்ம கிட்ட தானே உட்காந்துருந்தாரு, இப்ப பக்கத்து வீட்டுக்கு வர போயிருக்காரு. அந்த இடத்துல என்னவாயிருக்காரு அப்படின்னா ஸ்தான பலத்தை இழந்திருக்காரு. இப்ப என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, பூரட்டாதி நட்சத்திரம் யாரோடது? குருவோடது. நம்மால் இப்ப எங்க உட்கார்ந்துருக்காரு? குரு வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. சோ நட்சத்திரநாதன் வீட்டில் ராசிநாதன் அமர்தல் அப்படின்றது ஒரு என்ன சொல்றது, தானிக்கு தீனி சரியா போச்சுன்னு சொல்லிடலாம். அதனால நியூட்ரலா இருக்கக்கூடிய பலன்கள் அப்படின்றதான் இருக்க போகுது. பெருசா கெடு பலன்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த இத்தனை வருஷம் நீங்க அந்த 5 வருஷம் நீங்க சந்திச்ச எந்த விஷயங்களுமே உங்களுக்கு நடக்க போறது இல்ல. எல்லாமே பாசிட்டிவான சைன் மட்டும் தான் இருக்கு. ஓகேவா? நல்ல வைப்பு தான், சுத்தி நல்ல ஒரு எனர்ஜி தான் இருக்கும்போது நல்ல காஸ்மிக் எனர்ஜி ரிசீவ் பண்ணக்கூடிய நிலைமையில தான் இருக்கீங்க. நிறைய பேர் வந்து உங்களுடைய கனவுகள் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் வச்சிருப்பீங்களா, செக் லிஸ்ட், அதெல்லாம் அப்படியே டிக் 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 பண்ணிட்டு வர போறீங்க. இந்த மாசம் ஒவ்வொரு மாசம் ஏதாச்சும், இந்த மாசம் அதாச்சும், இந்த மாசம் அதாச்சுன்னு கடைசியில நீங்க டிசம்பர் மாசம் எடுத்து பார்க்கும்போது ஓகே தான், 2025 ஓகே தான், நம்மள ஒன்றும் செய்யல போல அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்டுக்குள் வந்து முடிச்சிட போறீங்க. சோ இந்த புத்தாண்டு அப்படின்றது பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு ஒரு மிகச்சிறந்த வரமாகத்தான் அமைய போதே தவிர ரொம்ப மோசமா உங்களை வச்சு செஞ்சிருவாரு, வதக்கிடுவாரு அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நிறைய நன்மைகள் உங்களுக்கு. எப்பயுமே ஏழரை சனி முடிஞ்ச அப்புறம் தான் சனி கொடுப்பாரு. ஆனா இந்த தடவை உங்க ராசிநாதன் வீட்டுல வந்து, சாரி, உங்க நட்சத்திரநாதன் வீட்டுல வந்து அமர்ந்தனால முன்னாடியே உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. சோ ஏழரை சனி முடியறதுக்கு முன்னாடியே அதற்கான பலாபலன்கள்லாம் அனுபவிக்கக்கூடிய மிகச்சிறந்த நட்சத்திரம் என்ன அப்படின்னா கும்பத்தில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம். கிளியர்? திரும்ப என்ன ஆகும் அப்படின்னா மே மாசம் வரைக்கும் ஓகே. மே மாசத்துக்கு அப்புறம் மிஸ்டர் ராகு என்ன பண்றாரு, அப்படியே இறங்கி உங்க தலைமையில வந்து உட்கார போறாரு. இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா டிப்ரெஷன், தலைவலி, டென்ஷனு, தேவையில்லாம கோவப்படுறது, எதுக்கு கோவப்பட்டேன்னு தெரியாம கத்துறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன நிகழ்வுகளை கொடுப்பாரே தவிர பணம் அப்படின்ற விஷயத்துல பெருசா உங்களை வந்து பாதிப்பு செய்ய மாட்டார். நிறைய பேருக்கு வேலை மாற்றம் அப்படின்றது இருக்கு, நிறைய பேருக்கு ப்ரமோஷன் அப்படின்றது இருக்கு. நிறைய புரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்த நண்பர்களுக்கு கோவில் குளத்திற்கு போவதற்கான சூழல் அப்படின்றது இயங்க போகுது. ஏன்னா குருவோட வீட்டுல சனி போறனால கண்டிப்பா கோவில் சார்ந்த விஷயங்கள், கோவில் சார்ந்த ஏதோ ஒண்ணு, நீங்க ஃபாரின்ல இருந்தா கூட எப்பா கோவிலுக்கு போயிட்டு வாப்பா நீங்க இருந்து அம்மா சொல்லுவாங்க.
இல்ல நீங்க இங்க இருக்கிற ஆட்களாக இருந்தா கூட கோவில் சம்பந்தப்பட்ட நிலம், கோவில் சம்பந்தப்பட்ட சாவி ஏதோ ஒண்ணு உங்க வீட்டுல சுத்தி சுத்தி வர்றதை நீங்க வந்து கண்ணுல பாத்துக்க போறீங்க. நிறைய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குருவின் ஆகச்சிறந்த அருள் இருக்கு. நீங்க எனக்கு இது பண்றேன், எப்படி பண்றதுன்னு தெரியல அப்படின்ற போது ஒரு கைடன்ஸ் எங்க இருந்தோ வரும் பாருங்க. அதுதாங்க கடவுளோட கருணை. அந்த கருணை இப்போ பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. குருவா இருக்கணும்னா வந்து சொல்லி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, வழிகாட்டின எல்லாமே குரு தான். இன்னொன்னு தெரியுமா, ஆசான் அப்படின்னா யார் தெரியுமா? கூணா வந்து குற்றம், ரூணா களைதல். ஸோ குற்றங்களை களைதல். யாரெல்லாம் உங்களை வந்து நீ பண்றது தப்பு, இதை நீ சரி பண்ணணும், இப்படி பண்ணிருக்கணும், அப்படி பண்ணிருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு வாழ்க்கையில் வழிகாட்டினார்களோ அத்தனை நண்பர்களும் உங்களுக்கு குரு தான். அந்த மாதிரி நீ இந்த இடத்துல கரெக்டா பண்ணு, இதை அப்ளை பண்ணுங்க, இதை இப்படி பண்ணுங்க, இதை அப்படி பண்ணுங்க, வேலையில இப்படி ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு யாரெல்லாம் முகம் தெரியாத நண்பர்கள் மூலமாக ஆதாயத்தை சந்திக்கக்கூடிய முதன்மை ராசியாக, சாரி முதன்மை நட்சத்திரமாக பூரட்டாதி நட்சத்திரம் இந்த தடவை இருக்காது. கும்பத்துல இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம். கிளியர்.